உண்மையான csk நீங்க இல்லப்பா, அங்க தமிழக வீரர்களா எடுத்து வச்சிருக்காங்க பாத்தீங்களா குஜராத் டைட்டன்ஸ், அவங்க தான் உண்மையான csk. இப்படிதாங்க நிறைய cricket ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து ஐபிஎல் மினி ஏலம் வந்து கோலாகலமா நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த டீம் இந்த பிளேயர் எடுத்திருக்கலாம், அந்த டீம் அந்த பிளேயரை தூக்கிருக்கலாம்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஒரு பக்கம் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து csk வந்து பாத்தீங்கன்னா ஷாருக் கானை எடுக்காம விட்டு கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து குஜராத் டைட்டன்ஸ் ரொம்ப அழகா யூஸ் பண்ணி ஷாருக் கானை தட்டி தூக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் cricket ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, உண்மையான csk னா அது குஜராத் டைட்டன்ஸ் மட்டும்தான்ப்பா. ஏன்னா இவங்க தான் தமிழக வீரர்களுக்கு நிறைய வாய்ப்பை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி குஜராத் டைட்டன்ஸ்ல வந்து சாய் கிஷோர் இருக்காரு, சாய் சுதர்ஷன் இருக்காரு, அது போக விஜய் சங்கர் வந்து இருக்காரு. இவங்கெல்லாம் இருந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போக இந்த தடவை ஐபிஎல் மினி ஏலத்துல ஷாருக் கானை வேற குஜராத் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே குஜராத்தை வந்து பாராட்டணும், தமிழக வீரர்களுக்கு இந்த அளவுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்களே, இவங்க தான் உண்மையான csk அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல cricket ரசிகர்கள் வந்து csk வையும் பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தடவை ஐபிஎல் மினி ஏலத்துல எப்படியாவது csk வந்து ஒரு தமிழக வீரருக்காவது வாய்ப்பு கொடுப்பாங்க, ஷாருக் கானை வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா csk வந்து பாத்தீங்கன்னா ஷாருக் கானை எடுக்காம உத்தரப்பிரதேச வீரரை வந்து எடுத்தது நிறைய பேர் வந்து டென்ஷன் ஆகி இந்த மாதிரி விமர்சனம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா, ஐபிஎல் பத்து டீம்ல எட்டு டீம்லயுமே ஏதாவது ஒரு தமிழக வீரராவது வந்திருக்காங்க. இதுலயும் ஒரு சில டீம்ல எல்லாம் வந்து ரெண்டு மூணு பேருக்கு மேல வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது csk அப்படின்னு சொல்லிட்டு பேரை வச்சுட்டு இதுலதான் தமிழக வீரர் ஒருத்தர் கூட வந்து இல்ல. இதனாலதான் எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா அவங்க டீம் பேருக்கு தகுந்தாப்லயாவது ஒரு தமிழக வீரருக்காவது வந்து வாய்ப்பு கொடுக்க வேணாமா? நீங்க ஏன் இதே மாதிரியே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? சரி, இந்த தடவை தான் வந்து ஷாருக் கானை வந்து எடுக்கல, அடுத்த தடவை ஐபிஎல் மெகா ஏலம் வந்து வரும், இதுல வந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க, அப்பயாவது நிறைய தமிழக வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப csk பொறுத்த வரைக்கும் csk பிராண்ட் எப்படி இருக்குன்னா, dhoni அவர்களை பேஸ் பண்ணி தான் csk பிராண்ட் வந்து பில்ட் ஆயிருக்கு. இப்ப dhoni வந்து இந்த தடவை ஐபிஎல் வந்து விளையாடுவாரு, அடுத்த தடவை ஐபிஎல்லாம் வந்து விளையாடுவாரான்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அடுத்து ஒரு நல்ல ஐக்கானை வந்து உருவாக்கணும். அதை விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா இவங்க தமிழக வீரர்களுக்கே வாய்ப்பு கொடுக்காம இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்க அஸ்வினை வந்து மிஸ் பண்ணது ரொம்ப தப்பு. இதுக்கு முன்னாடி அஸ்வின் வந்து csk ல தானே வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்பயாவது வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினை வந்து விடாம csk லே வச்சிருந்தாங்கன்னா கூட இந்த மாதிரி கேள்விகள் வந்து எழுந்திருக்காது. ஆனா அவரையும் மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தமிழக வீரர்கள் வாய்ப்பு கிடைக்கிறப்ப கூட வந்து எடுக்க மாட்டாங்க. இதே மாதிரி பண்ணா என்ன நியாயம்? csk ன்னு சொல்லிட்டு பேரை வச்சு பேரை மட்டும் வச்சுக்கிட்டா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த மாதிரி கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.